அடுத்ததாக we round up.
குறைந்த கட்டணத்தில் ஹெலிகொப்டர் பயணத்திற்கு பதிவு செய்யுமாறு சமூக ஊடகங்களில் பரவும் செய்திகள் தொடர்பில் மிகவும் அவதானமாக செயற்படுமாறு இலங்கை மத்திய வங்கியின் கொடுப்பனவுகள் மற்றும் தீர்வுகள் திணைக்களத்தின் பணிப்பாளர் வசந்த அல்விஸ் தெரிவித்துள்ளார்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
இவ்வாறான செய்திகளினூடாக தங்களது தனிப்பட்ட தகவல்களை மோசடியான முறையில் திருடும் செயற்பாடுகள் இடம்பெற்று வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நேற்று காலை நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது இதனை தெரிவித்த அவர், இதற்கு முன்னரும் இதேபோன்று புல்வெளி வெட்டும் சாதனம் தொடர்பான விளம்பரம் சமூக ஊடகங்களில் பரப்பப்பட்டதாகவும் அதுவும் மோசடியான விளம்பரம் எனவும் அது தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான மோசடியான செயற்பாடுகள் தொடர்பில் மக்கள் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் எனவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேலும் முகப்புத்தகம், வாட்ஸ்அப் போன்ற சமூக ஊடகங்களில் இவ்வாறான விளம்பரங்கள் அதிகளவில் பரவி வருவதுடன் தற்போது பரவும் ஹெலிகாப்டர் பயணம் குறித்து அவதானமாக செயற்படுமாறும் மக்களுக்கு அவர் அறிவுறுத்தியுள்ளார். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள கைதிகளுக்கு எதிர்வரும் ஜனாதிபதி மற்றும் பொதுத் தேர்தல்களில் வாக்களிப்பதற்கு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்க நடவடிக்கை எடுக்குமாறு கோரி உயர்நீதிமன்றில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுக்கு அது தொடர்பான வழிகாட்டுதல்களை வழங்க தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு உத்தரவை பிறப்பிக்குமாறு அந்த மனுவினூடாக கோரப்பட்டுள்ளது. அஸ்வசும இரண்டாம் கட்ட விண்ணப்பங்கள் பரிசீலனை தொடங்கியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அஸ்வசும விண்ணப்பங்களை ஏற்கும் காலம் கடந்த 13ஆம் தேதியுடன் முடிவடைந்தது. இரண்டாம் கட்டமாக 75,000 விண்ணப்பங்கள் கிடைத்துள்ளதாக அஸ்வசும நலன்புரி சபையின் தலைவர் ஜெயந்த் விஜயரத்ன தெரிவித்துள்ளார். அஸ்வசும முதல் கட்டத்தில் கணக்கிடப்பட்ட மொத்த விண்ணப்பங்களின் எண்ணிக்கை 34 லட்சமாகும். அதில் 18 லட்சம் பேர் அஸ்வசுமவின் பலன்களுக்கு தகுதி பெற்றுள்ளனர் என தெரிவித்தார். அரபிக்கடலில் எரிபொருள் கப்பல் விபத்திற்குள்ளாகிய பின்னர் அதன் பணியாளர்களை தேடும் நடவடிக்கையில் 9 பேர் மீட்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மீட்கப்பட்டவர்களில் 8 இந்தியர்களும் இலங்கையர் ஒருவரும் அடங்கியுள்ளதாக அந்த செய்திகள் குறிப்பிடுகின்றன. திரையரங்குகளுக்குள் கையடக்க தொலைபேசிகளை கொண்டு செல்வது தொடர்பாக புதிய சட்டம் இயற்ற வேண்டும் என திரைப்பட இயக்குநர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி திரையரங்குகளுக்குள் கையடக்க தொலைபேசிகளை எடுத்து செல்வதை தடுக்க புதிய சட்டம் உருவாக்கப்பட உள்ளது. அது தொடர்பில் திரைப்பட கூட்டுத்தாபனம் தலையிட்டு தேவையான சட்ட ஏற்பாடுகளை தயாரிக்க வேண்டும் என அந்த சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. கடந்த காலங்களில் இடம்பெற்ற சில சம்பவங்கள் காரணமாக இந்த தீர்மானத்தை மேற்கொள்வது பொருத்தமானது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
4 வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்ட கலகுட அத்தை ஞானசார தேரரை பிணையில் விடுவிக்க மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. 2016ஆம் ஆண்டு ஊடகவியலாளர் சந்திப்பின் போது இனங்களுக்கிடையில் வெறுப்புணர்வை ஏற்படுத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் ஞானசார தேரர் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் பொதுமக்களின் வசதிக்காக கடவுச்சீட்டு விண்ணப்பிப்பதற்கான புதிய வழிமுறையை அறிவித்துள்ளது. கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிப்பவர்கள் www.immigrationgovernment.lk என்ற இணைப்பினூடாக முன்பதிவு செய்யுமாறு கோரப்பட்டுள்ளது. குடிவரவு திணைக்களம் பதிவு செய்ததன் பின்னர் கடவுச்சீட்டுகளை பெறுவதற்கான வாய்ப்பு முன்னுரிமை அடிப்படையில் பெறப்படும் என்றும் இது சாதாரண மற்றும் ஒருநாள் சேவைகளுக்கு கிடைக்கும் என்றும் தெரிவித்துள்ளது. தெற்காசியாவில் ஐடீல்ஸ் பிரைம் சிறந்த கையடக்க தொலைபேசி விற்பனை நிலையத்தின் காட்சியறை நேற்று புதன்கிழமை திறந்து வைக்கப்பட்டது. காலி வீதி இலக்கம் 590 9A Marino mall பல்பொருள் அங்காடியின் கீழ்த்தளத்தில் ஐடீல்ஸ் பிரைம் கையடக்க தொலைபேசி காட்சியறை மிகவும் பிரம்மாண்டமாக திறந்து வைக்கப்பட்டது. காட்சியறை உரிமையாளரான முகமது ரிஃப்கானின் தாய் மற்றும் தந்தை தலைமையில் திறந்து வைக்கப்பட்டது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.